போர் அணு மாதிரி. போரின் அணு மாதிரி ஏன்? இங்கு ஹைட்ரஜன் வரி நிறமாலை கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்களே, ஹைட்ரஜன் வானவில் போன்ற தொடர்ச்சியான நிறமாலையை வெளியிடாமல் கூர்மையான வண்ணக் கோடுகளை கொண்ட நிறமாலையை வெளியிடுகிறது. இது ஏன் என்று நீங்கள் எப்போதாவது சிந்தித்திருக்கிறீர்களா? ரூதர்ஃபோர்டின் மாதிரியால் இந்த மர்மத்திற்கு பதிலளிக்க முடியவில்லை. இங்கேதான் நீல்ஸ் போர் வருகிறார். ரூதர்ஃபோர்டு அணுக்கருவை நன்றாக விளக்கினார். ஆனால் அவரது அணு மாதிரியால் அணு நிலைத்தன்மை மற்றும் வரி நிறமாலையை விளக்க முடியவில்லை. ரூதர்ஃபோர்டின் அணு மாதிரியால் அணு நிலைத்தன்மை மற்றும் வரி நிறமாலையை விளக்க முடியவில்லை. போர் அணு மாதிரியின் எடுகோள்கள்: ஒன்று, வட்டச் சுற்றுப்பாதைகள். இரண்டு, நிலை சுற்றுப்பாதைகள் அல்லது கோண உந்த குவாண்டமாக்கல். நிலை சுற்றுப்பாதைகள் அல்லது கோண உந்த குவாண்டமாக்கல். மூன்றாவது, ஆற்றலின் குவாண்டமாக்கல். முதலில் வட்டச் சுற்றுப்பாதைகள் பற்றி படிப்போம். எலக்ட்ரான் கூலும் நிலை மின்னியல் ஈர்ப்பு விசையின் கீழ் அணுக்கருவை வட்டப்பாதையில் சுற்றி வருகிறது. ஒரு அணுக்கரு, இதில் எலக்ட்ரான் நிலைமின் விசையால் அணுக்கருவை சுற்றி வருகிறது. கூலும் விசை வட்ட இயக்கத்திற்கான மைய நோக்கு விசையை தருகிறது. கூலும் விசை வட்ட இயக்கத்திற்கான மைய நோக்கு விசையை தருகிறது. இரண்டாவது, நிலை சுற்றுப்பாதைகள். எலக்ட்ரான்கள் அனுமதிக்கப்பட்ட தனித்தனி நிலையான சுற்றுப்பாதைகளில் மட்டுமே சுழல்கின்றன. எலக்ட்ரான்கள் அனுமதிக்கப்பட்ட தனித்தனி நிலையான சுற்றுப்பாதைகளில் மட்டுமே சுழல்கின்றன. அணுக்கரு முதல் சுற்றுப்பாதை, அதில் எலக்ட்ரான் சுழல்கிறது. இந்த சுற்றுப்பாதைக்கு n equals one, முதன்மை குவாண்டம் எண். இரண்டாம் சுற்றுப்பாதையில் எலக்ட்ரான் சுழல்கிறது. இங்கு n equals இரண்டு. மூன்றாவது சுற்றுப்பாதையில் எலக்ட்ரான் சுழல்கிறது. இங்கு n equals மூன்று. இது K L M shell என்று நாம் அழைக்கலாம்.
இந்த சுற்றுப்பாதைகளில் எந்தவித கதிர்வீச்சும் வெளியிடப்படவில்லை. இந்த சுற்றுப்பாதைகளில் எந்தவித கதிர்வீச்சும் வெளியிடப்படவில்லை. நிபந்தனைக்கு உட்பட்ட சுற்றுப்பாதைகள் மட்டுமே நிலையானவை. நிபந்தனைக்கு உட்பட்ட சுற்றுப்பாதைகள் மட்டுமே நிலையானவை. என்ன நிபந்தனை பார்ப்போம். சுற்றுப்பாதையின் சுற்றளவு டி ப்ராய் அலைநீளத்தின் முழு மடங்காக இருக்க வேண்டும். சுற்றுப்பாதையின் சுற்றளவு டி ப்ராய் அலைநீளத்தின் முழு மடங்காக இருக்க வேண்டும். இப்பொழுது நாம் மூன்றாவது சுற்றுப்பாதையை எடுத்துள்ளோம். இதன் ஆரம் ஆர் த்ரீ ஆகும். இதில் மொத்தம் மூன்று அலைகள் உள்ளன. முதல் அலையின் அலைநீளம் லாம்டா, இரண்டாவது அலையின் அலைநீளம் லாம்டா, மூன்றாவது அலையின் அலைநீளம் லாம்டா. இப்பொழுது சுற்றளவு டூ பை ஆர் த்ரீ, இது மூன்று லாம்டாவுக்கு சமம். சுற்றுப்பாதையின் சுற்றளவு டூ பை ஆர் த்ரீ, இது டி ப்ராய் அலைநீளத்தின் முழு மடங்காக இருக்க வேண்டும், ஈக்குவல்ஸ் மூன்று லாம்டா. இப்பொழுது பொதுவாக நாம் two pi R N equals N lambda என்று எழுதலாம். டி ப்ராய் அலைநீளம் lambda equals H upon M V N ஆகும். இப்பொழுது லாம்டாவை பிரதியிட நமக்கு two pi R N equals N time H divided by M V N கிடைக்கிறது. எம் வி என் இடதுகை பக்கமும் டூ பை வலதுகை பக்கமும் பரிமாறப்படுகின்றன. இப்பொழுது M V N times R N equals N time H divided by two pi என்று கிடைக்கிறது. இந்த எம் வி என் ஆர் என் என்பது கோண உந்தம் ஆகும். L equals M V N R N equals N times H bar. H bar என்பது H upon two pi க்கு சமம். இதுதான் கோண உந்த குவாண்டமாக்கல் ஆகும். மூன்றாவதாக ஆற்றலின் குவாண்டமாக்கல். அணுக்கரு முதல் சுற்றில் எலக்ட்ரான் சுற்றி வருகிறது. இங்கு இதன் ஆற்றல் இ ஒன் ஆகும். எலக்ட்ரானின் ஆற்றல் தனித்தனி மதிப்புகளை கொண்டது. ஒவ்வொரு சுற்றிலும் ஒவ்வொரு தனித்தனி ஆற்றல் எலக்ட்ரானுக்கு இருக்கும். இது தொடர்ச்சியானது அல்ல. இரண்டாவது சுற்றில் எலக்ட்ரானின் ஆற்றல் இ டூ ஆகும். இ டூ இ ஒன்னை விட அதிகம். மூன்றாவது சுற்றில் எலக்ட்ரானின் ஆற்றல் இ த்ரீ ஆகும்.
எலக்ட்ரான் இரண்டு சுற்றுகளுக்கு இடையில் தாவும் போது ஒரு போட்டானை உட்கவரும் அல்லது வெளியிடும். எலக்ட்ரான் வெளிப்புற சுற்றிலிருந்து உட்புற சுவற்றிற்கு வந்தால் ஒரு போட்டானை அது வெளியிடும். வெளியிடப்படும் போட்டானின் ஆற்றல் இரண்டு ஆற்றல் மட்டங்களுக்கிடைப்பட்ட ஆற்றல் வேறுபாடுக்கு சமமாக இருக்கும். இப்பொழுது மூன்றாவது சுற்றிலிருந்து ஒன்றாவது சுற்றுக்கு எலக்ட்ரான் தாவுகிறது. Del E equals E final minus E initial equals போட்டானின் ஆற்றல் h nu. இங்கு nu என்பதை C upon lambda என்று பிரதியிட்டுள்ளோம். மூன்றாவது சுற்றிலிருந்து ஒன்றாவது சுற்றுக்கு எலக்ட்ரான் தாவும் பொழுது ஒரு போட்டானை அது வெளியிடுகிறது. இதே போட்டானை அது உட்கவர்ந்தால் முதல் சுற்றிலிருந்து மூன்றாவது சுற்றிற்கு தாவிவிடும். அதிர்வெண் ஆற்றல் மட்டங்களின் வேறுபாட்டை மட்டுமே சார்ந்துள்ளது. போட்டானின் போட்டானின் ஆற்றல் அது ஆற்றல் மட்டங்களின் வேறுபாட்டை மட்டுமே சார்ந்துள்ளது, சுற்றுப்பாதையின் இயக்கத்தை சார்ந்தது அல்ல. போரின் அணு மாதிரி ஹைட்ரஜன் நிறமாலையை வெற்றிகரமாக விளக்கியது. போரின் அணு மாதிரி ஹைட்ரஜன் நிறமாலையை வெற்றிகரமாக விளக்கியது. ஆனால் பல எலக்ட்ரான் அணு அமைப்பு மற்றும் நுண்ணிய வரி நிறமாலையை விளக்குவதில் போரின் அணு மாதிரி தோல்வி அடைந்தது. பல எலக்ட்ரான் அணு அமைப்பு மற்றும் நுண்ணிய வரி நிறமாலையை விளக்குவதில் போரின் அணு மாதிரி தோல்வியடைந்தது. பின்னர் குவாண்டம் இயக்கவியலால் இந்த போர் அணு மாதிரி மேம்படுத்தப்பட்டது.